அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் இருக்கு. நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி கார்த்திகை மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமைங்க. கார்த்திகை மாதம்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம். முருகப்பெருமான் வழிபாடு செய்துக்க இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சொந்த வீடு யோகங்கிறது கண்டிப்பாக அமையுங்க. ஏன்னா ஜாதகத்திலே சில பேருக்கு சொந்த வீடு யோகம் இல்லைன்னா கூட நம்ம முருகப்பெருமானை வழிபாடு பண்ணும்போது நமக்கு சொந்த வீடு யோகம் அமையுங்க. இதை உங்களாலே கண்கூடாவே பார்க்க முடியுங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, திருச்செந்தூரில் இருக்க முருகப்பெருமானை, வள்ளி தெய்வானையோடு இருக்க அந்த முருகப்பெருமானை ஒரே ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிவிட்டு முருகன்கிட்ட மனமுருகி வேண்டிக்குங்க. உங்களுக்கு சொந்த வீடு அமையணும்னு அவரை இருக்கரம் கூப்பி வணங்கிட்டு அங்கே இருக்க கடல் நீரை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சு அதுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது நமக்கு வந்து சொந்த வீடு யோகம் அமைஞ்சிருங்க. ஏன்னா திருச்செந்தூருங்கிறது பொதுவாக குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாயினுடைய அதிபதியே வந்து முருகப்பெருமான் தான். அவரை வழிபடும் போது நமக்கு வந்து சொந்த வீடு யோகம் கண்டிஷன் அமையும். சரி, திருச்செந்தூர் போக முடியலன்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக வீட்டிலே நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து நீங்கள் வந்து நல்லா தொடச்சி பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச பூவான செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு நெய்வேத்தியமாக பால் ஏதாவது பாலோ கற்கண்டோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் மனசார வேண்டிக்கங்க. அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரன்னு வரும். அதாவது காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, ராத்திரி 8 to 9 இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். சரி, படமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் ஏதாவது வேல் வச்சுருந்தீங்கன்னா வேல் வழிபாடு செய்யலாம். வேல் வழிபாடுக்கும் இதே போல் வேலுக்கு ஒரு 3 பொருளோ 5 பொருளோ கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு, ஒன்றுமே இல்லைன்னா பால் வச்சு அபிஷேகம் செஞ்சு நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு மஞ்சள் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு மனமுள்ள பூக்களை அதுக்கு சூடி ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அது மேலே வேலை வச்சுட்டு அதுக்கு நெய்வேத்தியமாக ஒரு பால் பாயசம் ஏதோ வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். தூப தீபம்லாம் காட்டி வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும்போது ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ 108 முறை நீங்கள் அவருடைய போற்றியை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு மனசார உங்களுக்கு சொந்த வீடு யோகம் அமையணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்கூடாவே நீங்கள் ஒரு 3 வாரம் 4 வாரம் இந்த மாதிரி பூஜை செய்யும் போதே உங்களுக்கு சொந்த வீட்டுக்குள்ளே முயற்சி அமைய தொடங்கிருங்க. அதாவது உங்கள் தொழிலில் ஏதாவது நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலம் உங்களுக்கு சொந்த வீடு வாங்குகிற ஒரு யோகத்தை கொண்டு வந்துடும். இல்லைன்னா ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் ஒரு மனை கிடச்சி அந்த மனையில் நீங்கள் வீடு கட்டுற ஒரு சூழ்நிலையை அமைச்சு தருங்க. இதை கண் கூடவே பார்க்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா வீடுங்கிறதுக்கே அந்த சொந்த வீடு அமையினாலே நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது தான் நமக்கு அந்த சொந்த வீடு யோகம். சொந்த வீடு வேணுங்கிறது எல்லாருடைய ஒரு கனவும் கூடங்க. அதாவது சின்ன குடிலாக இருந்தாலும் நம்ம சொந்த குடிலாக இருக்கணும்னு நினைப்பாங்க நிறைய பேர். அதுக்காக நீங்கள் முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க.
அப்படி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு தடவை நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிஷனாக நீங்கள் மனசார முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்து அந்த கடல் நீரை வச்சு நீங்கள் போய் உங்கள் வீட்டில் எல்லாம் தெளிச்சுட்டு வழிபாடெல்லாம் செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு சொந்த வீடு யோகங்கிறது கண்டிஷனாக நீங்கள் 4 தடவை இப்படி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்யும் போதே 4 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு அந்த சொந்த வீடு யோகம் கண்டிப்பாக அமையுங்க. நான் சொல்கிறேன்னு நினைக்காங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த யோகம் அமையும். நானும் உங்களுக்காக முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன், உங்களுக்கு சொந்த வீடு யோகம் அமையட்டும்னு, சொந்த வீடு அமைஞ்சு நீங்கள் சகல சௌபாக்கியத்தோடு இருக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.